ஹர நம பார்வதிபதே. எம்பெருமான் அடியார்களே, மலேசிய நாட்டிலே நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் சிரம்பான் சினவாங் பகுதியில் தாமான் துங் ஜஃபார் பகுதியிலே அருளாட்சி செய்து வருகின்ற பெரிய நாயகி அம்பாள் உடனுறை ராஜராஜேஸ்வர பெருமான் ஆலயத்தினுடைய பிரம்மோற்சவமானது நேற்று 27ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி காலை அபிஷேகம், மாலை உற்சவம் என சிறப்பாக இடம்பெற்று வருகின்ற வேளையிலே இன்றைய நாள் இரண்டாம் நாள் காலை வேளை அபிஷேகத்தின் பொழுது எம்பெருமான் அக்கினியிலே காட்சி தந்த எழில் கோலம் எம்பெருமானுடைய திருவருளை எண்ணி வியக்கச் செய்கிறது. எம்பெருமான் பைரவமூர்த்தியாக, பிச்சாண்டீஸ்வரராக, முனீஸ்வரராக அக்கினியிலே காட்சி தந்த கோலமானது எம்பெருமானுடைய இந்த பிரம்மோற்சவத்தினுடைய சிறப்பினை இன்னும் எடுத்து என்பதாக இருக்கிறது. எனவே எம்பெருமான் அடியார்களே, இந்த பிரம்மோற்சவ காலங்களிலே ஆலயத்திற்கு வருகை தந்து எம்பெருமானுடைய திருவருளை, இரு கிருபா கடாட்சங்களை, இஷ்ட சித்திகளை பெற்றுக்கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.